ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே பாருங்கள், நாங்கள் கழனியில் வந்து நெல் அறுக்க மிஷின் வந்தாச்சு. 2 நாளாக வெயிட் பண்ணோம். மிஷின் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு வரல. இப்போ தான் வந்திருக்கு பாருங்கள். நெல் அறுத்துட்டு இருக்குது. ஆனால் கழனி இன்னும் காயவே இல்லை. நெல் விளைஞ்சி போச்சு. ஓதம் நிறையா இருக்குது பாருங்கள். எப்படி பாட்டை பாட்டியாக விழுந்திருக்குன்னு பாருங்கள். நெல் அறுத்து முடிச்சாச்சு. ஆனால் அந்த அளவுக்கு நெல் கிடையாது. பாருங்கள், இவ்வளோ தான் நெல் ஆச்சு. ஒரு டிராக்டர் ஒரு டிப்பர் தான் நெல்லே ஆச்சு. 1.5 ஏக்கர் நெல் போட்டோம். இதே தான் எங்களுக்கு கிடச்சிது. குண்டு நெல் பாருங்கள். அங்கே அறுத்து முடித்து டிராக்டரில் வெளியில் கொண்டுன்னு வந்து கொட்டியாச்சு. இன்னும் காய வைக்கணும். காய வச்சு மூட்டை பிடிச்சி கமிட்டிக்கு எடுத்துகிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விவசாயம் பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி கலகலன்னு அழகாக இருக்குது பாருங்கள் நெல். ஆனால் இந்த போகம் கம்மி விளைச்சல் தான் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.